Hi friends, welcome to Meena's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைலில் சுவையான sambar satham. Sambar satham செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் அரிசி, பருப்பு, நிலக்கடலை. இந்த மூணையும் அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருங்க. புளித்தண்ணி, தக்காளி, சின்ன வெங்காயம், கருகாப்பிலை, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய். நான் இந்த அஞ்சு காய்கறி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு எந்த காய்கறி வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், பெருங்காயம், sambar தூள், உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, வரமிளகா, முந்திரி. இப்போ நம்ம குக்கரில் ஃபஸ்ட்டு ஊற வச்ச அரிசி, பருப்பு, நிலக்கடலை இதெல்லாம் முதல் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா தக்காளி, அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், பீன்ஸு, இந்த எல்லா காயும் ஆட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நான் இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடிடுங்க. ஒரு விசில் வந்த உடனே லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுங்க. இப்போ இதில் நம்ம புளியும் உப்பையும் கரைச்சிருக்க தண்ணியை இதில் ஆட் பண்ணிடலாம். இனி இது இறக்கி வச்சுருவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் எடுத்து வச்சுருக்கோம்ல மிளகாத்தூள், அதை இதில் ஆட் பண்ணி லைட்டாக வறுபடவும் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நம்ம இப்போ அந்த sambar சாதத்தில் ஆட் பண்ணிடுவோம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, வரமிளகா, முந்திரி, கருவேப்பிலை, பெருங்காயம் இதை தாளித்து சேர்க்க போகிறோம். இப்போ இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, பெருங்காயம், வரமிளகா, முந்திரி, அப்புறமா கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து நம்ம சாம்பார் சாதத்தில் ஆட் பண்ண வேண்டியதான். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்கதை நம்ம அந்த சாம்பார் சாதத்தில் ஆட் பண்ணிடலாம்.
நம்மளுடைய sambar satham ரெடி. இது ஹோட்டல் சாம்பார் சாதத்தை விட ரொம்ப சுவையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியுடன் meenas kitchen இல் சந்திப்போம். பாய்.